புன்னாலைக்கட்டுவனில் 12 பரப்பு, அதாவது 80 தென்னை மரம், 40 கமுகு மரம், 5 தேசி மரம், 10 மாமரங்கள், அதாவது ஒரு 5 தென்னை மரங்களோட இந்த காணி ஒன்று தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காணி சம்மந்தமாக தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மகளே, நான் தான் உங்கள் விதுஷன் Mr Blackshirt YouTube சேனலுக்காக. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் புன்னாலைக்கட்டுவன் வடக்கு சந்திக்கும் தெற்கு சந்திக்கும் இடப்பட்ட பிரதேசத்தில் ஐயனார் கோயில், அதாவது பலாலி ரோடோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயனார் கோயில் இருக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புன்னாலைக்கட்டுவன் மகா வித்தியாலயம் இருக்கு. அந்த பாடசாலைக்கு அண்மித்த பகுதியில் பலாலி ரோட்ல இருந்து 500 மீட்டர் தூரத்தில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. 12 பரப்பு தென்னங்காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காணியை தான் பார்க்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னா நான் ஐயனார் கோயில் வீதி ரோட்டோட நிற்கிறேன். அந்த ரோட்ல இருந்து 500 மீட்டர் தூரத்துல தான் காணி இருக்கு. வாங்கோ காய்ஸ், வீடியோ ஃபுல்லா பாருங்க. அந்த காணியை முறுக்க வாடியா போய் உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. புன்னாலைக்கட்டுவன் ஐயனார் கோயில் வீதியில நாங்கள் வந்துட்டோம். காணிக்கு அண்மித்த பகுதியில் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டாக 500 மீட்டர் தூரத்தில் இந்த காணி அமையப்பெற்றிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழுவந்தடி நடப்பட்டு அரிக்கியா தூண் வேலியெல்லாம் அடைக்கப்பட்டு தகரம் மேலே உயர்த்தி அடைச்சி வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 அடி உயரத்துக்கு உயரமாக வேலி அடைச்சி அழகாக வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தேர் ரோட்டோட தான் நிற்கிறோம். தேர் ரோட்டோட தான் நிற்கிறோம். இந்த தேர் ரோட் கிட்டத்தட்ட ஒரு 20 அடி வரும். இந்த தேர் ரோட்டோட தான் இந்த காணி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தேர் ரோட்டோட இருக்கிற முகப்பு கிட்டத்தட்ட 150 அடி முகப்போட இந்த காணி இருக்குது. 12 பரப்பு காணி. பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு ஒரு நீல கேட், நீங்கள் இதான் இந்த ரோட்டால போய் வரைக்கே தெரியும். இந்த நீல கேட் இருக்கு. இந்த நீல கேட்டை ஓப்பன் பண்ணி நாங்கள் உள்ள போனோம்னு சொன்னா பார்த்தீங்கன்னு சொன்னா 80 தென்னை மரங்கள். இந்த தென்னை மரங்கள் இல்லை, தென்னங்கன்றுகள், அதாவது தென்னங்கன்றுகள் வைத்து 2.5 வருடங்கள் தான் ஆகின்றது. நான் தான் உங்கள் விதுசன் Mr Blackshirt YouTube சேனலுக்காக. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் புன்னாலைக்கட்டுவன் ஐயனார் கோயில் வீதியிலேருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் ஒரு தென்னந்தோட்டத்துக்குள்ள நின்று கொண்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லா தென்னை வச்சிருக்காங்க. 80 தென்னை மரங்கள் வச்சிருக்காங்க. 12 பரப்பு காணிக்கல பெரிய பெரிய பனை மரங்கள் எல்லாம் உயரமா பெரிய பெரிய உயரமா வளர்ந்து நிக்குது. கிட்டத்தட்ட ஒரு 8 பனை மரம் நிக்குது. அதாவது ஏதாவது மரங்கள் தேவைகளுக்கு பயன்படக்கூடிய மாதிரியான பனை மரங்கள் நிக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா 12 பரப்பு காணிக்குள்ள இடையே கிடைக்க பார்த்தீங்கன்னு சொன்னா மாமர கன்றுகள் வச்சிருக்கிறாங்க. பார்க்கவே ஆசையா இருக்குது. சிகப்பு மண், அப்படி ஒரு சிகப்பு மண். இந்த சிகப்பு மண் தோட்டத்துக்கே உரித்தான மண். அதான் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த தோட்டம் மிகவும் நேர்த்தியாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணி விடுறதா இருந்தாலும் சரி, ஒரு தோட்டக்காரரால் நேர்த்தியாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த காணி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த தண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கூடுதலாகவே இங்க செம்மண் தரையில பார்த்தீங்கன்னு சொன்னா கூடுதலாக நல்ல தண்ணி, இந்த சைடு நல்ல தண்ணி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஒரு அமைதியான சூழல்ல 12 பரப்பு காணி விற்பனைக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த சுத்தி வர கிழுவந்தடி வேலி அடைக்கப்பட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா வேலி கரை ஃபுல்லா பார்த்தீங்கன்னு சொன்னா தேக்கு மரங்கள் வச்சிருக்கிறாங்க. தேக்கு மரம் நிக்குது. அதோட சொன்னா முருங்கை மரம் நிக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா மாமரங்கள் வச்சிருக்கிறாங்க. ஒரு 2 வேப்ப மரம் நிற்குது, 2 இல்லை 3 வேப்ப மரம் நிற்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் motor system, pipe lining system எல்லாம் இடையே கிடைக்க செஞ்சு வச்சிருக்கிறாங்க. மிகவும் ஒரு அழகான காணி. யாராவது புன்னாலைக்கட்டுவன் சந்திக்கு அண்மித்த பகுதியில் ஒரு காணி ஒன்று தேடிக்கொண்டிருக்கீங்க, இல்லாட்டிக்கு இதுக்குள்ள வீடு கட்டி போட்டு தோட்டத்தை பராமரிக்கக்கூடிய மாதிரி ஒரு காணி ஒன்று தேடிக்கொண்டிருக்கீங்கன்னு சொன்னா அது உங்களுக்குரிய காணி தான். பார்த்தீங்கன்னா கொய்யா மரம் நிற்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா தேசி மரம் கூட நிற்குது. சரியா? பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு தேசி மரத்துல ஒரு தேசிக்காய் தான் இருந்தது. ஆனா இங்க 4 தேசி மரம் நிற்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கொய்யா மரம் நிற்குது, பப்பாசி மரம் நிற்குது அப்படின்னு சொல்லி தோட்டம் சோலையா காணப்படுது. இந்த யாராவது தோட்டம் வச்சு ஒரு செம்மண் காணிக்குள்ள ஒரு தோட்டம் வச்சு பராமரிக்கணும்னு ஆசைப்பட்டு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா அது இந்த காணி உங்களுக்குரிய காணி தான். மறக்காம கீழே தெரியிற நம்பர் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும். Skyroof real estate agent Kumar அவர்களோட நம்பர் 077 திருப்பி 077 85 82 என்ற இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு இந்த காணி சம்பந்தமான தகவலை தெரிஞ்சு கொள்வதோடு இந்த காணியின் டீட்டெயில்ஸை செக் பண்ணி இந்த காணியை நேரில் வந்து பார்வையிட்டு வாங்கிக் கொள்ள முடியும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் அன்பின் Mr Blackshirt Vithushan. நன்றி, பாய் பாய்.